ஏய் தம்பி, இந்த சேர் எடுத்துடா, ஒரு சேரை அப்படியே போடு, அப்படியே போடு.
காரைக்குள்ள இருந்து வர்ற வண்டி அங்கே நிப்பாட்டிடுங்க சார். உங்க கமிட்டி இருந்தா அப்படியே நிப்பாட்டிடுங்க.
தம்பி சேர் எடுத்து வச்சிருப்பா, ரொம்ப நன்றிப்பா. தம்பி சேர் எடுத்து வச்சிரியா?
3 சுற்று பந்தயம், 7 பரிசு 7 பரிசு 7 பரிசு.
நோண்டிடு கூட.
பந்தயம் மாடு பார்த்துட்டு நிற்கிறேன். இந்த வாரம்
இந்த பைபாஸ்ல சரு வரட்டு வருது. பெரியண்ணா அந்த புளியாதரை எடுத்துக்கிட்டு வாங்க, இங்கே உட்காந்து அடிச்சு விட்டு சாப்பிட்டு போயிட்டு போ. ரமேசண்ணா வாங்க. ஏண்ணா இல்லாட்டினா தெரியாதா? அப்பா சீட்டு வாங்க போறாங்கப்பா. ஓகே, மாடு விட்டாச்சுடா தம்பி. ஓட்டிரு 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 ஓட்டிக்கிட்டே இரு, மாடு கூட.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 110 வண்டிகள் 3 சுற்றா பிரிச்சிருக்காங்க. 110 வண்டி, ஒன்றல்ல இரண்டல்ல 110 வண்டி. அதே போட்டு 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 கல்லூர் மாடு கல்லூர் மாடு கருப்புறனே. ஐயோ மூணு மாடு பிரிச்சுட்டேன். அப்பதான் மூணு மாடு பிரிச்சேன். முதலாவதாக ராஜ்குமார்.
பைய போடா தம்பி. ஏய் ஓட்டுங்கயா, என்ன ரேட்டா வைக்கிறாங்க?
இரண்டல்ல 110 வண்டிகள் 110 வண்டியை 3 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் பரிசினை பெறுவதற்காக நல்லலா
ஓட்டிக்கிட்டே இருப்பா ஓட்டிக்கிட்டே இருப்பா.
கடுமையான போராட்டம்.
உக்காளி சைக்கோவா இருப்பாங்களோ? ஓட்டுப்பா ஓட்டுப்பா, இன்னும் இங்கிட்டு வாப்பா.
முதலாவதாக கோப்பையா
இல்ல பெட்டர் இதோட நிப்பாட்டிடுவான்.
வேல்பனையா எண்மங்கலமா நல்லலா
இவங்களையெல்லாம் நம்ம சமாளிக்க முடியாதுப்பா.
கடுமையான போராட்டம்.
அவன் போட்ட உதைக்கு நம்மளா ஆளு. ஆஹா பைய போடா தம்பி. என்னப்பா இவ்வளவு சம்பவம் நடக்குது? சண்டால பாவியலா. தம்பி மாடை விடுறா தம்பி.
மலம்பட்டி ராசுத்தேவர் கண்டு வருது ஜல்லுன்னு. வந்தா பாக்குறாரு மயக்க வண்டிக்கு முன்னாடி போய் கேளியா, ஏன் அப்படி சித்திரவதைப்படுத்துறியா? தம்பி மாட விட்றா. மாடு போட்டு மைய போ. பைய பாப்பா. சிறைப்பாறை மலையனா, தெற்குப்பட்டி கணேசனா, கண்ணங்கோட்டை விஜயா, எத்திச்சேரி மோகுவா. ஐயா பாப்பா. தேன் சீட்டுக்கெல்லாம் பல்லு வைக்கிறது தான் நம்ம நல்லது. 4 பல்லுன்னு அறிவிச்சாங்கல்ல, அது மாதிரி வச்சா தான் நல்லது. ஏன்னா பெரிய பருத்தியூரில் இந்த சிறப்பாறை மலையம் ஓட்டுற கண்டு தான்ப்பா முத மாடு. 4 பல்லுல இந்த கண்டு. போப்பா கொஞ்சம் அட்வான்ஸ். ஓகே, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. ஓட்டுப்பா, ஓட்டுப்பா.
மாதிரி இருக்காது, நம்ம அப்படி ஓட்டி போகணுமா? தானே போகுது, அப்புறம் விட்டு தானே போகணும். பங்கு போய் இவ்வளோ தெரியாது, தனியாக முடியாதா? முன்னாடி போயிடவா?
தேன் சீட்டுக்கு நான் அந்த கண்டை எதிர்பார்த்தேன், கரெக்டாக அந்த கண்டு வந்திருக்கு மலையன். ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா தம்பி. ஓட்டிரு, முன்னாடி ஓட்டு. மாறி போ. எல்லாமே வந்து பிடிக்குது.
போப்பா போப்பா. அட சும்மா வர்ற வேண்டியதான், மைக்கு சத்தத்தை கேட்டுக்கிட்டு போங்க. ஏன் அப்படி இம்சப்படுத்துறியா? என்னப்பா முன்னாடிலாம் இல்ல. ஓ அப்ப தெரியல, முன்னாடி மாடு போதா கார்த்தி? கேட்குறேன் மைக்கு வண்டி கொடிக்காண்டி நீ அந்த டேஞ்சர்லேயே விட்டுட்டு போ, எல்லாத்துலேயுமே மிஸ் ஆகாம. ஆமா மொத மாட்டில் சுத்திடுவோம் தம்பி, நிக்க வேண்டாம். ஓட்டாளிகளின் கவனத்திற்கு மறிக்க கூடாது, வெரசு ஓட்டிக்கணும். கடுமையான போராட்டம். பைய பாப்பா பைய பாப்பா.
சின்னமனூர் எட்டிமங்கலம்
மொத மாடு சின்னமனூர்.
சுத்து சுத்து சுத்து. எதுக்கு மாடு வரும் தம்பி? எதுக்கு மாடு வரும்? போய்கிட்டே இரு. மாடுறா தம்பி, போடா. மாடுறா எதுக்கா தம்பி? ஏ பின்னாடி மாடுறா, நமக்கு ஒரு மாடுறா, போயிடுறா. ஆ எங்கடா வரிய தம்பி? எதுக்கு வர்ற மாடை பாத்துக்கடா. பையப்பா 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 தம்பி, பைய போடா. ஏ மாடு பிரிக்காதயா, மாடு பிரிக்காதயா, இதாப்புல மாடியா. ஏ கொடி எடுத்து வர்ற மாடு கடைஞ்சல் பண்ணாத, ஓரம் கட்டிடு சும்மா வர மாடு. மாடு இல்லாட்டினா சென்டரா வச்சு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சிறைப்பாறை மலையனா சின்னமனூரா? கடுமையான போராட்டம். சிறைப்பாறையா சின்னமனூரா? அவன் ரெடியா இருக்கான் பாரு, 3 வண்டிக்கு பின்னாடி ஆள் வர. பைய போப்பா, இன்னும் எதுக்கு மாடு இருக்காது, பைய போ. நல்லா வலது பக்கம் வச்சு ஓட்டு. அப்படி வச்சு ஓட்டு. ஏய் டேய் ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா தம்பி, மாடு கிட்டடா, ஓட்டுறா தம்பி. ஓகே அப்படியே போ. அடிக்கிறா மாடு. கோம்பையா சிறை பாறையா, கோம்பையா சிறை பாறையா? ஏய் ஏப்பா அப்படி பண்றிய? ஓட்டுறா தம்பி. கோம்பையா சிறை பாறையா மலையனா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமய முதலாவதாக சிறைப்பாறை மலையன். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் மலையன். அழகன் மாட்டின் முன்னாள் உரிமையாளர். ஓட்டுப்பா, ஓட்டிக்கிட்டே இருப்பா தம்பி. மாடு கிட்ட, மாடு கிட்ட. ஏ சும்மா ஒரு ஆள் முன்னாடி போயா அண்ணா, போனேன்.
நான்காவதாக வெற்றி மங்களம். முதல் பரிசினை பெறுவதற்காக தேனி மாவட்டம் சிறைப்பாறை வெட்டி முத்தையா ஓட்டி முடிகின்ற சாரதி மலையன்.
பருத்தியூரில் நடைபெற்ற தென்சிட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டினுடைய உரிமையாளர், அதே மாடு, அதே ஓட்டாளி சிறைப்பாறை மலையன்.
நான்காவதாக கல்லறை முருகா ரவிச்சந்திரன். ஐந்தாவதாக வெட்டி மங்கலம் பக்கத்தில் கணேசன்.
ஓட்டுறா ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா, மாடு கிட்டடா. அண்ணே ஓட்டுனே, ஓட்டுப்பா, அந்த மாடு பயப்படும்.
முதல் பரிசினை பெறுவதற்காக தேனி மாவட்டம் சிறைப்பாறை
பையப்படா தம்பி, பையப்படா.
38 வண்டிகள்.
ஏய் ஏன் அப்படி பண்றீங்க, சும்மா போற ஆளுங்க.
இரண்டாவதாக சிறைக்காலை, மூன்றாவதாக சிங்கப்பூர், நான்காவதாக வெற்றி மங்கலம், ஐந்தாவதாக
தம்பி முதல் ரெண்டு மாடை விடுறா தம்பி. ஓட்டுறியா? மாடு கிட்ட ஓட்டிக்கிட்டே இரு, ஓட்டிக்கிட்டே இரு, மாடு கிட்ட. தம்பி ஓட்டுறா, மாடு கிட்டடா, போட்டுடா தம்பி. மாடை விடுறா, அப்படியே போட்டுடா, மாடை விடுறா.
6 வண்டிகள்.
அப்படியே ஸ்லோ பண்ணிக்க, அதிலே ஸ்லோ பண்ணிக்க. நீ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, அப்படியே ஸ்லோ பண்ணு, மாடு போட்டோம். ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, மாடு போட்டோம். நல்லா வலது பக்கமாக வச்சு ஓட்டு, மாடு அந்த கண்டு பாயும். இங்கே பாருங்க, சிரிச்சுக்கிட்டு வர்றாரு பாருங்க, ரெண்டு வண்டிக்கு பின்னாடி. இல்லை பாரு, வீடியோவில் பார்க்குறவங்க நல்லா பார்த்துக்குங்க, யார் யார் என்னென்ன பண்ணுறான்னு. மன ஆதாங்கத்தோட தான் இந்த பதிவு போடுறோம். பைய போப்பா.
எழுக கிட்ட தான் வந்துருச்சா தம்பி? ஆ ஓகே, பைய போ, பைய போ, மாடு வரணும். மொதல் ரெண்டு வண்டி மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. நீங்கள் வீடியோவில் பார்க்குறது 3, 4, 5, 6. மாடு கிட்டத்தில் போயிருச்சாரா தம்பி? அவுக்குற ரேஞ்சு போயிருச்சா? மலையன் தனியாக போகிறாரா? அங்கே போகையில அனுசரித்து போயிடுவோம். மொதல் மாடை காமிக்கிற மாதிரி. பின்னாடி ஒரு செட்டு பயங்கரமாக வருதுடா தம்பி. பையப்பா பைய போ, பைய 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 பாப்பா, பைய போ. சுத்தம் வரைஞ்சிருக்கு பாயுமே அந்த காலம். தள்ளிக்க தள்ளி. ஏய் நீ ஓட்டியா மாடா ஓட்டியா, கிட்டத்த வந்துருச்சு மாடு. பைய பாப்பா, பைய பாப்பா. மலையாண்டே மாடா ஓட்டிரு, பின்னாடி வந்துருச்சு மாடு, ஓட்டிரு. ரெண்டு பேருமே இறங்கு, ரெண்டு பேருமே இறங்கு, ரெண்டு பேருமே இறங்கு, ரெண்டு பேருமே இறங்கு. அடிக்கும்டா மாடு. ஓட்டுறா தம்பி, மாட்டுல ஓட்டுறா, மாட்டுல ஓட்டுறா. வச்சுட்டானா அடிக்கும்டா. ஒரே எழுப்புல. அடாடாடாடாடா. டேய் டேய் இங்க பாருங்க, வாங்க ஆளுகளை பாருங்க. முடிஞ்சுடா தம்பி, அப்படியே நின்றா, அப்படியே நின்றா, அப்படியே நின்றா.
கூடலூர் கூடலூர் கூடலூர்
இந்த காலம் புல்லா பாயும்டா தம்பி. நிப்பாட்றா நிப்பாட்றா, நீ ஓரமா நின்னுக்கோ.
அடே நாலு மாடு ஒண்ணா சேர்ந்து நாலு மாடு ஒட்டா சேர்த்து வருது. வெளியில நிக்க பண்ணி ஓட மாட்டு பாருங்க. மூன்றாவதாக கணேசன், சாரதி கணேசன். மூன்றாவதாக கணேசன், நான்காவதாக அமரன், ஐந்தாவது சாரதி தினேஷ், தினேஷ், ஆறாவது நேசன், ஏழாவது சக்கிலி, எட்டாவதா மூணு.
ஆ ஆ ஆ ஆ ஆ இருங்க, யானை வாங்க வந்துருச்சு. அப்புறம் என்ன வந்த மாட்டோம்.
ஏ தலிகா மாடு பாய்மியா. சூப்பர்யா. முடிய போகல அப்படி ஓட்டி மாடு வீடுகளை காலை ஒடிக்கிறதுக்கு.
வா அப்புறம் போன தடவை விழுந்து கிடந்துச்சு அப்படிட்டேன்.
அதான் அதான் அப்பா கொஞ்சம் வளைப்பா. மதிப்பு மிக்க வாடிக்கையாளர்களே, லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன். வேறு சேனலில் லைவ் பாருங்கள். தொடர்ந்து ஆதரவுக்கு நன்றி. டூ வீலர் இம்சை பெரிய இம்சையாக இருக்குது, அதனால் அடுத்த செட்டு லைவ் போடலை. நன்றி.